திமுக இருந்து எம்ஜிஆர் வெளியே போலையா திராவிடத்திலிருந்து ஆயிரம் கிளைகள் எங்க உருவாக்கலையா ஆயிரம் பேர் ஒவ்வொருத்தவங்க சொல்லிட்டு போது குற்றச்சாட்டு என்னவா இருந்தது கலைஞர் சரியில்லை அதனால நான் வெளியே போறேன் அறிக்கை கணக்கு கேட்டேன் கலைஞர் எனக்கு கொடுக்கல அதனால நான் வெளியே போனேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்கல்ல திராவிடத்திலிருந்து ஆயிரக்கணக்கானவர் வெளியே போயிட்டாங்கல்ல அது போல இங்க நின்று நிக்கிறவர்கள் அவர்கள் அவர் ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு வெளியே போறாங்க ஆனா பாத்துக்க நேற்று கூட்டம் போட்டாங்களா சாதி வாரி கணக்கெடுப்பு கூட்டம் எத்தனையோ பேர் மாவட்ட வாரியா மாநில வாரியா மண்டல வாரியா வெளியே போறாங்க வெளியே போறாங்க சொன்னாலும் நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டமோ நாம் தமிழர் கட்சியோட மக்கள் செல்வாக்கும் இங்க குறைஞ்சிருக்கா ஒருபோதும் இல்ல அதுக்கு பெரிய சான்று நேற்று நடந்த சாதி வாரி பஞ்சமணி நம்பிக்கை கொள்கை கோட்பாடு மிகப்பெரிய கூட்டம் குறைஞ்ச ஒரு ஐயாயிரம் பேர் கலந்துக்கிட்ட பெரிய கூட்டம் சரக்கு போற்று பிரியாணி இல்லாம கூட்டத்தை கூட்ட முடியுமா கூட்டத்தை கூட்ட முடியுமா இன்றைய சமகாலத்துல அப்படி இருக்கிற ஒரு அரசியல லட்சக்கணக்கான பேரை கூட்டுற தகுதியும் தன்னெழுச்சியா கூட்டுற தகுதியும் எப்படி ஒருத்தனுக்கு வருது அண்ணன் ஒரு கொள்கை கோட்பாடு வச்சிருக்கேன்னா அதை அதை கட்டுப்படுத்திக்கிட்டு அதுக்குள்ள நின்று நான் வேலை செய்யறதா போடும் என்னோட சிந்தனையை என்னோட கொள்கையை எனக்கு பிடிச்ச மாதிரி நான் இருக்குன்னா கட்சியினோட கொள்கை விதிப்படி கோட்பாடு படி என்ன பண்ணுவாரு நடவடிக்கை எடுத்து தான் வெளியே அனுப்புவாரு வெளியே போனவங்களுக்கு தான் நான் சொல்றேன் இன்னும் காலியம் அக்கா வந்து கட்சியை விட்டு வெளியே போயிட்டாங்களா அறிவிப்பு வெளியே விட்டுட்டாங்களா அவங்க இன்னொரு கட்சியில போய் சேர்ந்துட்டாங்களா சேரல இல்ல ஐயா வைகோ பேசினாரா அழகா பேசுறாரா டேய் அதிமுக அவரு திமுக அவரு எல்லாருமே நீங்க என்ன பண்ணுங்க அடிச்சுக்கங்க பேசுவீங்க பண்ணிக்க என்ன வேணாலும் பண்ணிக்கங்க ஆனா பொது எதிரி ஒருத்தன் வர்றான் அந்த பொது எதிரி யாரு தமிழ் தேசியம் அவனை விடவே கூடாது யார் சொல்றா யார் சொல்றா எந்த ஆள நாங்க நம்பிக்கிட்டு எந்த ஆளை நினைக்கிற தமிழ் தேசிய நாங்க பேசிக்கிட்டு இருந்தோமோ அதே வைக்க சொல்ற கருத்து என்னது தமிழ் தேசியம்ங்கிறத தமிழ்நாட்டுக்குள்ள பேசக்கூடாதுங்கிற கருத்தை அவர் இழக்கிறாரு தமிழர் கட்சியினுடைய மைய பொதுக்குழு பேசி முடிவெடுக்கப்பட்டு நாம் தமிழர் கட்சியோட தமிழர் கட்சியுடைய இணைப்பு விழாவுக்கான முதல் பத்திரிகை சந்திப்பு வந்த பத்திரிகையாளர் நபர்களுக்கும் முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் இன்றைய சமகால காலகட்டத்தில் ஏற்படுகிற அரசியல் தமிழ் தேசிய அரசியல் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த மண்ணுக்கான அரசியல் என்பது தமிழ் தேசிய அரசியல் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் இந்த மண்ணுக்களை வந்து இருட்டடிப்பு செய்யப்படுது நீங்க இந்த மண்ணுக்கு மக்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு அரசியல் தான் இந்த மண்ணில் நிலைத்து நின்று அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கு ஆனா இந்த மண்ணுக்கான அரசியல் என்பது பார்த்தா தமிழ் தேசிய அரசியல் தமிழர்களுக்கான அரசியல் அது இங்கே இருக்குதான்னு பார்த்தா இங்க கிடையவே கிடையாது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த தமிழ் தேசிய அரசியல் மேலோங்கி வரும் பொழுது பாத்தீங்களாக்கு அந்த தமிழ் தேசிய அரசியலை வந்து விழுங்கி கொள்கிற அளவுக்கு திராவிட அரசியல் மேலோங்கிட்டு வந்துகிட்டே இருக்கு அதுல இன்றைய சம காலகட்டத்தில் நீங்க பாத்தீங்களா ஒரு தனி நபராக நாம் தமிழர் கட்சியை தொடங்கி அது மிகப்பெரிய அளவுக்கு விருட்சியமா ஏற்படுத்தி யாரு கூடவும் குறிப்பா நான் சொல்றது யாரு கூடவும் கூட்டணி இல்லாம இரண்டு சட்டமன்ற தேர்தல் இரண்டு நாடாளுமன்ற தேர்தலை சந்திச்சு நாற்பது லட்சத்துக்கு மேல வாக்கு பெற்ற எட்டு சதவீதம் வாக்கு பெற்ற நாம் தமிழர் கட்சிக்கு வலு சேர்க்கும் விதமாகவும் அந்த நாம் தமிழர் கட்சியோட இணைந்து வரி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தலில் நான் தமிழர் கட்சியோட இணைச்சு அது இன்னும் வீரியமாக களமாடுவதற்காகவும் அந்த தமிழ் தேசிய அரசியலை வந்து எழுந்து வரக்கூடாது என்பதற்காக இங்கே பல்வேறு நிலைத்து நின்று திராவிட அரசியல் அதை முழுக்க முற்றிலும் வீசிட்டு தமிழ் தேசிய அரசியல் பிறப்பதற்காகவும் இந்த இடத்துல நாங்க இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியோட இணைக்கிற ஒரு விழாவை வந்து வருகிற இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது வருகிற சனிக்கிழமை அன்னைக்கு ராமேஸ்வரம் தங்கச்சி மடத்தில் தொடர்ச்சியா இலங்கை கடற்படையால் மீனவர்கள் கைது செய்யப்படுவதும் படகுகள் பறிமுதல் செய்யப்படுவதும் இந்த ஒரு மாத காலமாக நீங்க தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு அரசியல் அது அரசியல் தீர்வு கொடுக்கிறா இல்ல திராவிட அரசியல் ஆட்சி அதிகாரத்தில் தீர்வு கொடுக்குறா இல்ல இதுக்கு தீர்வு கொடுக்க வேண்டிய அரசியல் என்பது தமிழ் தேசிய அரசியல் தமிழ் தேசிய அரசியல் வைக்கிற கொள்கைகளும் கோட்பாடுகளும் உச்சபட்சத்துல தீர்வு கொடுக்கிற ஒரு விஷயத்துல இருக்கும் பட்சத்தில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அங்க வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமும் பெரிய ஒரு பேரணி அறிவிச்சிருக்காங்க அங்க தமிழர் கட்சி குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரக்கணக்கான தமிழர் கட்சி உறவுகளோட பொறுப்பாளர்களோட நாங்க அங்கே தங்கச்சி மடத்துல அந்த போராட்டத்துல கலந்து கொண்டு நாங்கள் இணையிறோம் அது சொல்றோம் விதமாக தான் இந்த இடத்துல வந்து பத்திரிகையாளர் சந்திப்பை வந்து நடத்துறோம் இன்னொரு விஷயத்த பாத்தீங்களா மிக பெரிய அரசியல் வடிவம் அரசியல் சித்தாந்தம் அரசியல் கொள்கை பெருமளவு பெரிய பொருளியலோ பெரிய வணிகமோ பெரிய அளவுக்கு இல்லாத அரசியலா தமிழ் தேசிய அரசியல் இருக்கு அந்த தமிழ் தேசிய அரசியலை லட்சமோ லட்சம் மக்கள் வந்து பேசுறதுக்கான அரசியலா மாற்ற அண்ணன் செந்தமணனு சீமானுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு தேவையும் அவசியமும் ஒவ்வொரு தமிழனுக்கும் ஒவ்வொரு தமிழச்சிக்கும் ஒவ்வொரு நபர்களுக்கும் உண்டு ஏனென்று சொன்னால் இது தமிழ்நாடு இது தமிழ்நாடு தமிழ்நாடு அரசியல் தமிழ் தேசிய அரசியல் இந்த தமிழ் தேசிய அரசியல் அண்டை சொல்ற மாதிரி யாரு வேணாலும் இங்க வாழலாம் ஆளும் உரிமை தமிழர் ஒருவருக்கே உண்டு இது நாங்க சொல்லல இந்திய ஒன்றிய முழுக்க இருக்க மாநிலங்கள்ல அவரவர் அவரவர் மண்ணின் உரிமைக்கானவரவே அந்த மண்ணை ஆட்சி செய்கிறார் ஆனால் இந்த மண்ணுக்கான நபர்கள் இந்த மண்ணுக்கான நபர்கள அதிகாரம் அதிகார உச்சபட்சத்தில் கிடையவே கிடையாது அது இந்துத்துவ அரசியலா இருக்கட்டும் அது திராவிட அரசியலா இருக்கட்டும் ரெண்டு அரசியலையே தமிழர்கள் உச்சபட்ச அதிகாரத்துக்கு தமிழ் தேசிய வரலாறா இங்க வரல அந்த அரசியல் வருவதற்கான ஒரு பெரும் கூட்டமாக தான் இன்னைக்கு நாங்கள் அணி திரல்றோம் இந்த அரசியல் வந்துடக்கூடாதுன்னு தொடர்ச்சியா இந்த அரசியலை அப்படி இந்த அப்படி என்ன சொல்றது பிதக்க புதைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு திராவிடம் இந்த திராவிடத்துக்கு நடுவில் நின்றுதான் தமிழ் தேசிய அரசியல் பேசிக்கிட்டு இருக்கோம் போய்கிட்டு நிச்சயமாக அண்ணன் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி அதோட இணைய போற தமிழர் கட்சி இன்னும் மீறு கொண்டு அண்ணனுக்கு துணையா நின்று அண்ணனின் ஒரு ஒரு பெரிய முக்கியமான ஒரு நபராக நின்று நாங்க வேலை செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எவர் வந்தாலும் சரிதான் தனியா நிக்க ஒரு மனுஷன் சொன்னா பாத்தீங்களா எல்லா பேலும் எல்லா பேரும் காட்டு வளம் கனிம வளம் இயற்கை வளம் இன்னும் இருக்கக்கூடிய விவசாய வளம் இன்னும் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் பற்றி யாராவது இந்த ஐம்பது ஆண்டுகள்ல வந்து பேசி அதை சரி செஞ்சிருக்கான்னு பார்த்தா கிடையாது எல்லாம் அழிக்கப்பட்டு சிதைக்கப்பட்டு இந்த மண்ணே மலடா போற சூழல இருக்கும் பட்சத்தை தான் ஒருத்தன் பேசி இந்த அரசியல் என்பது மனித குலத்துக்கு மட்டும் இல்ல இந்த மண்ணில பிறந்த அனைத்து உயிர்களுக்குமானது ஒரு அரசியல் ஒருத்தன் பேசும்போது அவருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு தான் இன்னைக்கு தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சியோட இணைக்க ஒரு செய்தியாளர் சந்திப்பை இங்கே நாங்க நடத்திக்கிட்டு இருக்கோம் திமுக இருந்து எம்ஜிஆர் வெளியே போலயா எம்ஜிஆர் இருந்து இன்னும் பெரிய நபர்கள் வெளியே போலையா திராவிடத்திலிருந்து ஆயிரம் கிளைகள் இங்க உருவாகலையா ஆயிரம் பேர் ஒவ்வொருத்தவங்க சொல்லிட்டு போகிற குற்றச்சாட்டு என்னவா இருந்தது எம்ஜி கலைஞர் சரியில்லை அதனால நான் வெளியே போறேன் அறிக்கை கணக்கு கேட்டேன் கலைஞர் எனக்கு கொடுக்கல அதனால நான் வெளியே போனேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்கல்ல திராவிடத்திலிருந்து ஆயிரக்கணக்கான வேறு வெளியே போயிருக்காங்கல்ல அது போல இங்கே நின்று நிக்கிறவர்கள் அவர்கள் அவர் ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு வெளியே போறாங்க இங்கே தலைமை தலைமைக்கான தளபதிகள் சிறப்பா இங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்களா எவ்வளவு பேர் போனாலும் சரிதான் ஆனா பாத்துக்க நேற்று கூட்டம் போட்டாங்களா சாதி வாரி கணக்கெடுப்பு கூட்டம் எத்தனையோ பேர் மாவட்ட வாரியா மாநில வாரியா மண்டல வாரியா வெளியே போறாங்க வெளியே போறாங்க சொன்னாலும் நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டமோ நாம் தமிழர் கட்சியுடைய மக்கள் இருக்கிற செல்வாக்கும் இங்க குறைஞ்சிருக்கா ஒருபோது இல்ல அதுக்கு பெரிய சான்று நேத்து நடந்த சாதி வாரி பஞ்சமணி நம்பிட்டு கொள்கை கோட்பாடு மிகப்பெரிய கூட்டம் குறைஞ்சபட்சம் ஒரு ஐயாயிரம் பேர் கலந்துக்கிட்ட பெரிய கூட்டம் அந்த கூட்டத்தின் பாத்தீங்களா சார சாரையா மக்கள் கலந்துக்கிறான் சார சாரையா எப்படி இங்க இருக்கிற நிலை இன்னைக்கு நீங்க ஓப்பனா நம்ம பேசுவோம் பேசுவோம் இடத்துல நிலை நூறு பேரை அதிமுகவோ திமுகவோ இருநூறு பணமும் சரக்கும் கோட்டு பிரியாணி இல்லாம கூட்டத்தை கூட்ட முடியுமா கூட்டத்தை கூட்ட முடியுமா இன்றைய சம அப்படி இருக்கிற ஒரு அரசியல லட்சக்கணக்கான பேரை கூட்டுற தகுதியும் தன்னலிச்சியா கூட்டுற தகுதியும் எப்படி ஒருத்தனுக்கு வருது ஏன்னா அது இந்த மக்கள் விரும்புகிற ஒரு அரசியல் நீண்ட நெடுங்காலமா புகஞ்சுக்கிட்டு இருக்கிற அரசியல் இங்கே வரணுங்கிறக்கா எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க அதனாலதான் சார சார எல்லாரும் வர்றான் நேற்று நடந்த கூட்டத்தை நீங்க பாத்தீங்களா இருக்கிற மாடி மாடியிலேயே மரத்திலேயே மரத்துல ஏறணும்னா இறங்க வச்சுட்டா அதுக்கு ஒரு மாடியில ஏறங்க ஆயிரக்கணக்கான பேர் பாக்குறான் பொதுமக்கள் பாக்குறான் அப்பேற்பட்ட பெரிய எழுச்சியான நாம் வரும்போது அதுல ஒரு சில பேர் கருத்து முரண்கள் அடிப்படையில இல்ல அவர்களுக்கு தேவையான சில விஷயங்கள் அடிப்படையில அவங்க ஏதாவது பேசிருக்கலாம் இப்போ நான் இருக்கிறேன்னா அண்ணன் ஒரு கொள்கை கோட்பாடு மாதிரி அதுக்குள்ளே என்னோடய கொள்கை விதிப்படி கோட்பாடு பண்ணி என்ன பண்ணுவாரு நடவடிக்கை எடுத்துதான் அப்படி வெளியிட போற நபர்கள் அவங்க என்ன பண்ணுவாங்க அவர்களுக்கு எங்க தேவைப்படுதோ அங்க போய் அவங்க அரசியல் பண்ணுவாங்க போகும்போது எங்க நின்று வேலை செஞ்சாங்க அவங்க குறை சொல்லிட்டு போவாங்க அது யாராக இருந்தாலும் அது அண்ணன் சீமானுக்கு மட்டும் அது இல்ல கட்சியை விட்டு வெளியே போற அதிமுக வெளியே போனவங்க நிறைய பேர் இருக்காங்க கம்யூனிஸ்ட் விட்டு வெளியே போனவங்க நிறைய பேர் இருக்காங்க அரசியல் இயக்கமா இருந்தா முரண்கள் இருக்கத்தான் செய்யும் குறைஞ்சபட்சம் ஒருத்தன் கட்சி வெளியே இது ஒருவான் கோட்பாடு நீங்க கச்சில இருந்து வரணும் எல்லாரும் நீங்க பிசுறு வார்த்தை வந்து அது என்ன உங்களுக்கு தவறான வார்த்தையா நான் இன்னே கேக்குறேன் என்ன சொல்றீங்க காளிய

நீங்க இதுக்கு ஒரு சரியான சொல்றேன் கருப்பு சட்டை என்றால் திராவிடம் சொல்லுது உங்களுக்கு யார் சொன்னது அப்படி கிடையாது அப்படி அப்படி கிடையாது அது அதுதான் அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன் உங்களுக்கு உங்களுடைய ஐம்பது ஆண்டு சித்தாந்தத்துக்குள்ள நீங்க கருப்பு சட்டைங்கிறது நீங்க வந்து எங்களுக்கான அடையாளம் நீங்க சொல்றீங்க கருப்பு சட்டை என்பது தமிழர்களுடைய போர்க்குடியில சொல்லப்படுற ஒரு நரம் நான் சண்டைக்கு போறேன் நான் போருக்கு போறேன் கரிவேசம் தான் நான் போவேன் கரிவேசம் ஒரு சரி நான் அவங்க சார் கேட்டாங்க அதுக்கு நான் பதில் சொல்றேன் யாராவது ஒரு ஒரு ஆளை கேள்வி கேளுங்க நான் பதில் சொல்றேன் சரிங்களா எல்லாருக்கும் நான் பதில் சொல்றேன் என்ன கருப்பு சட்டைங்கிறது ஐயனார் வழிவந்த நபர்கள் முனியா வழிவந்தவர்களுடைய குலசாமி வழிவந்தவர்களுடைய நிறாது தமிழர்களுடைய நிறாது தமிழரோட நிறம் என்பது கருப்பு அந்த கருப்பு சட்டை என்பது தமிழரோட ஊறி ஒரு நிறம் நான் சண்டைக்கு போற ஊர் கோவில் திருவிழாக்கெல்லாம் நீ பாத்திருப்பீங்க குலசாமி கோயிலுக்கு எல்லாம் பாத்திருப்பீங்க போட்டு தான் எல்லாரும் போவான் சண்டைக்கு போவான் இன்னைக்கு நான் எங்க நின்றுட்டு இருக்கேன் போர்ல நின்றுட்டு இருக்கேன் போர்ல நிற்கும் போது யாரை ஏத்து போர்ல நின்றுட்டு இருக்கேன் ஆரிய இந்துத்தோ தெய்த போர் நின்றுட்டு இருக்கேன் அப்படி நின்றுட்டு இருக்கும் பட்சத்துல அதுல வந்து எனக்கு துணையா நின்று வேலை செஞ்சுட்டு வந்த திராவிடம் என்னை மீண்டும் மீண்டும் தமிழ் தேசிய அரசியலை இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு குளி தான் புதைச்சிக்கிட்டு இருக்கு அதுல ஒரு சான்று பாத்தீங்கல்ல ஐயா வைகோ பேசினாரா அழகா பேசுனாரா டேய் அதிமுக அவரு திமுக அவரு எல்லாருமே நீங்க என்ன பண்ணுங்க அடிச்சுக்கங்க பேசுவீங்க பண்ணிக்க என்ன வேணாலும் பண்ணிக்கங்க ஆனா பொது எதிரி ஒருத்தன் வர்றான் அந்த பொது எதிரி யாரு தமிழ் தேசியம் அவனை விடவே கூடாது யார் சொல்றா யார் சொல்றா எந்த ஆளை நாங்க நம்பிக்கிட்டு எந்த ஆளை நினைக்கிற தமிழ் தேசியம் நாங்க பேசிக்கிட்டு இருந்தமோ அதே வைகோ சொல்ற கருத்து என்னது தமிழ் தேசியம்ங்கிறத தமிழ்நாட்டுக்குள்ள பேசக்கூடாங்கிற கருத்தை அவர் இழக்கிறாரு நீ நல்லா அந்த வீடியோ பாரு அந்த வீடியோ நீ மறுபடியும் பாருங்க இல்ல நீ நல்லா பாருங்க ஐயா அந்த வீடியோ இன்னும் நூறு ரூபா பாரு போலி தமிழ் தேசியம் சொல்லல தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு வர்றான் நான் இது நாள் வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இந்த இருபத்தி ரெண்டு வரைக்கும் நான் எந்த சட்டமன்ற தேர்தல பங்கெடுத்ததுல தனித்த ஒரு அரசியல் இயக்கமாக தான் நான் பணியாற்றிருந்தேன் எங்களோட ஓட்டு வங்கி பாக்குறீங்களா ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டும் ஒரு பத்தாயிரம் ஓட்டு இருக்கும்

ரசிகர்கள் கூட்டங்கள் அதிகமா இருக்கும் பட்சத்துல இங்க ரசிக குஞ்சுகள் அதிகமா இருக்கும் நான் நான் சொல்றேன் சொல்றேன் ஒவ்வொரு ஒரு பட்சத்தில் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சியோட இணைஞ்சு செயல்படுங்கிற தேர்தல் அரசியல் களத்துல நான் இது நாள் வரை இயக்கமா இருக்கும் பொழுது தனியா தான் வேலை செஞ்சேன் தனியா தான் மக்களுக்கு வேலை செஞ்சிருந்தேன் நான் தேர்தல் நிலைப்பாட்டுக்கு வரும் பொழுது தேர்தல் அரசியல் களத்தில் இன்னைக்கு வந்து முக்கியமான ஒரு நபரா அண்ணன் இருக்கிறார் அவருக்கு வலி சேர்க்க வேண்டிய தேவையும் அவசியமும் எங்க கட்சிக்கு இருக்குன்னு முடிவெடுத்து நாங்க உள்ள போய் சேரும் என்னைக்கு நாம் தமிழர் நான் ஏகமா இருக்கும் வரையில தேர்தல் வாக்குகள்ல நாம்தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் எங்க கட்சி ஆதரிச்சி வாக்கு சேதரிச்சி ஓட்டும் போட்டிருக்கோம் இப்போ ஆமா ஆமா இப்ப ஆமா லாமா ஆமா ஆமா அந்த ஊர் காரணமா அந்த ஊர் காரணமட்ட இல்ல நீங்க அந்த அது ஒரு விஷயத்தை பெரிய விஷயத்தை வந்து ஒரு காரணத்துல இருந்து நீங்க சுருத்த வேணாம் நாலஞ்சு பாயிண்ட் தமிழ் தேசியத்துக்காக செஞ்ச ஒரு நாலஞ்சு பாயிண்ட்ல ஆயிரம் பாயிண்ட் நான் சொல்ல முடியும்

அதுதான் நான் திரும்ப சொல்றேன் மதிமுக மட்டும் இல்ல நீங்க திரும்ப சொல்றது சொல் என்பது வேற செயல் என்பது வேற இங்க பாருங்க ஜல்லிக்கட்டு போராட்டத்துல முதன்மையான என்ற கட்சியில் நாம் தமிழர் கட்சி செல்ல போராட்டத்தில் இல்ல உங்களுடைய மன

திமுக என்ன பண்ணிட்டு இருக்கு இதுல எந்த தீர்த்து வச்சிருக்கு இப்போ கூட பாத்தீங்கன்னா ராமேஸ்வரத்துல ஒரு இருபது முப்பது மீனவர்கள் கைது செய்யப்படுவாங்க தொடர்ச்சியா அவனுக்கு ஒரு கோடி ரூபாய் அவரம் போட்டுக்கிட்டு பாருங்க தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு அதிகாரத்தை எனக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி எனக்கு வேணாம் நூத்தி பதினெட்டு பேர் கொடுத்து பாரு அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் ஆட்சி என்ற கொடுத்து பாரு அதுக்கப்புறம் என்ன கேள்விகள் என்ன அதுக்கப்புறம் என்ன கேள்விகள் ஆமா அது நூத்தி நகர்றோம் ஆமா அதைத்தான் நான் சொல்றேன் அதத்த வர்றேன் மாநில அரசினுடைய அதிகாரங்கள் இருக்கு ஐயா மாநில அரசின் அதிகாரங்கள் இருக்குல்ல மாநில அரசின் அதிகாரங்கள் இருக்குல்ல அந்த அதிகாரத்தின் படி அடிப்படையில நான் ஆட்சிக்கு உள்ள வந்த பிறகு நீட்ட நீட்ட நான் உடனே உடனே தீர்ப்பே என்ன ஆச்சு நீங்க சொல்லுங்க ஐயா நான் நீங்க கேட்டியா நான் சொல்லிட்டேன் நான் நீட்ட ஒரு கோடி பேருக்கு நான் கையெழுத்து வாங்கியிருக்கேன் திருமத்திரும்ப மத்திய அரசு கடிதம் போறத விட தனி ஒருவன நின்றுகிட்டு இலங்கை கிடையாது அதத்தான் சொல்றேன் நீங்க ஒரு நாலு பேர் கேள்வி கேட்கறது ஆரோக்கியமான விவாதமா இருக்குது நான் அதை வரவேற்கிறேன் கேளுங்க நான் கூட்டணி வைப்பது நான் இணைந்து செயல்படுவது என்னுடைய கட்சியோட முடிவு நான் என்னுடைய முடிவுக்குள்ள நான் பொதுக்குழு கூட்டி இணையலாமா கூட்டணி வைக்கலாமான்னு முடிவெடுத்து சாத்திய குரு அந்த காரணம் தான் நான் சொல்றேன் வருகிற சட்டம் என்ற தேரில தனித்த மூரையில நிக்க வேண்டிய எனக்கு தேவையில்லை பெரும் கூட்டமா இருக்கும்போது இன்னும் கூட்டத்தோட நான் குச்சைய இருக்க விரும்பல தீப்பந்தமா இருக்க விரும்பறேன் நூறு சதவீதம் இடத்துல நான் சொல்றேன் திராவிட கொள்கைகளை கையில் எடுத்தா வாய்ப்பு திமுக கையில் எடுத்தா நாம் கட்சி நாம் தமிழர் கட்சியில் என்ன செய்யணும் அடுத்த நிமிஷமே திரும்பிடுவோம் அடுத்த நிமிஷமே இல்ல நான் அதை இருங்க நான் அதை சொல்லிட்டேன் நான் அதை தான் சொல்றேன் உங்களுக்கு நீங்க திமுக திராவிடக் கொள்கையோட தமிழ் தேசிய அரசியல் கூட்டணி வைத்தால் ஒருபோதும் இந்த இடத்துல ஏன் இணைந்து இருந்தாலும் சரிதான் மறுபடியும் ரெண்டு வருஷம் கிராமத்தை ஒட்டி பேசுனா என்ன பண்ணிட்டு கால தான் ஒவ்வொரு முடிவெடுக்குமுங்க ஐயா அன்றைய காலகட்டத்தை ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி பெரியார் தேவைப்பட்டார் இன்னைக்கு எங்களுக்கு பெரியார் தேவைப்படல தேவைப்படல அதுதான் விஷயம் தேவைப்படல அதனால அந்த தேவைப்படுற அரசியல நாங்க இன்னைக்கு சொல்றோம் நாங்க இன்னைக்கு நின்றுகிட்டு இருக்கோம் அது அது ஒரு புறச்சூழலை பொறுத்து ஐயா எந்த இடத்துல ஐயா ஒரு நிமிஷம் இருங்க இருங்க எந்த இடத்துல ஒருத்தர் தேவைப்படுவார் சமூக நீதிக்கு எங்களுக்கு பெரியார் தேவைப்படுதா ஏற்கிறோம் தமிழ் தேசிய வடிவமா தமிழ் தேசியத்துக்கான அடையாளமா பெரியாருங்களுக்கு தேவை தேவையில்லை தேவையில்லை எங்களுக்கான தலைவர்கள் எங்களுக்கான கவிஞர்கள் எங்களுக்கான மாபெரும் அரசர்கள் எங்களுக்கு கொட்டி கிடக்காங்க அவர் எந்த சூழல கையில் எடுக்க போறாதான் இங்க விஷயம் புரியுதா உங்களுக்கு ஐயா நான் திரும்ப சொல்றேன் நல்லா கேட்டுக்கோங்க இருங்க இருங்க நீங்க இருங்க இருங்க அதைத்தானா திரும்ப சொல்றேன் நீங்கள் திராவிட திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைக்கும் பட்சத்துல அதுவும் குறிப்பா திமுக உள்ளிட்ட கட்சிகளோட கூட்டணி வைக்கும் பட்சத்துல கண்டிப்பா ஒரு போதும் நான் இருக்க மாட்டேன் ஒரு இருக்க மாட்டேன் வழக்கறிஞர் தீரன் திருமுருகன் தமிழர் கட்சியுடைய நிறுவனர் ஒரு அரியலூர் மாவட்ட செயலாளரு ஒரு சென்னை மாவட்ட செயலாளரு அவர் சென்னை மாவட்ட இளைஞரணி இவர் வந்து திருச்சி மாவட்ட செயலாளர் பின்னாடி இருக்கிறவங்க சென்னை மாவட்ட செயலாளர்